நேரம் கடந்து விட்டது, இதற்கு மேல் இவனுமா என்று நீங்கள் உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் கேட்கிறது. இருந்தாலும் வாழ்த்துறை வழங்க வேண்டும் என்று தொடுவானம் கலை இலக்கிய பேரவையினுடைய தலைவர் தேவன் அவர்கள் பணித்திருக்கிறார்கள். இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவையினுடைய அடித்தளம் தேவன், மாரிமுத்து, செல்வின், சைமன், இந்த நான்கு பெரிய அசைக்க முடியாத தூண்களால் கட்டப்பட்ட இந்த தொடுவானம் நீண்ட நாள் நிலைக்கும், தொடரும், வளரும், அதில் சந்தேகமில்லை. இது வெளியில் தெரியுமா தெரியாதா, அதற்கென்று ஒருவர் உருவாக்கப்பட்டிருக்கிறார். அவர்தான் நமது நண்பர் ரவி. அவர் நம்மை அதிகமாக பிரபல்யப்படுத்தி கொண்டிருக்கிறார். நான் பேசியதை நானே கேட்க முடியாத காலங்கள்லாம் இருந்தது. இப்பொழுது அப்படி இல்லை. வாட்ஸ்அப் எடுத்து பார்த்தா நான் பேசுனது நம்மளே பார்த்துக்கலாமேங்கிற அளவிற்கு அவர் அதை ஒளிபரப்பி கொண்டு இருக்கிறார், ஒளிபரப்பியும் கொண்டு இருக்கிறார். எனவே இது வளருமா வளராதா, தொடருமா தொடராதா என்ற கவலை இதை நடத்தி கொண்டிருக்கிறவர்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. ஆட்கள் 1000 பேர் இருந்தால் நல்லா இருக்குமே, 100 பேர் இருந்தால் நல்லா இருக்குமே, இருக்கிறது உங்களிடம் படை இருக்கிறது. சைமன்கிட்ட சொன்னால் அவர் படையே கொண்டு வந்துடுவார். நம்ம சமாளிக்க முடியுமாங்கிறனால தான் அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கார். அதனால் நம்மளுடைய கூட்டம் சேர்க்கிறதுங்கிறது முக்கியம் இல்லை. நம்மளை உணர்வு பூர்வமாக நம்முடைய கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பதற்கேற்ப இங்கே வந்திருப்பவர்கள் உள்வாங்கக்கூடிய தன்மையுடையவர்கள். அதனால் கூட்டம் முக்கியம் அல்ல, நம்முடைய நடக்கிற கூட்டம் தான் முக்கியம் ஒழிய ஆள் சேர்ப்பது முக்கியமல்ல. அடுத்து இந்த சிற்றுரை, அவர் நமது நண்பர் கணினி ஆசிரியர். அவர் எங்களுடைய தமிழ் இலக்கிய பேரவையிலே வந்து அருமநாயகத்தினுடைய அறிமுகத்தால் வந்து அங்கே சொற்பொழிவாற்றியிருக்கிறார். இவருடைய புத்தக வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது. அப்பொழுது அருமநாயகம் அங்கே என்னால் போக முடியவில்லை, நீங்கள் சென்னையில் தானே இருக்கிறீர்கள், நீங்கள் கலந்து கொள்ளுங்கள் என்று எனக்கு பணித்தார். எனவே நான் அவரையும் எங்களுடைய கருவூலத்துறை அலுவலர் கணேசன் சாரும் நானும் அவரை பார்ப்பதற்காக அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அந்த ஏரியாவிற்கு போனோம். அது என்ன ஏரியா அது? ஆமாம், ஒரு நடந்தது. அதில் போய் கலந்துக்கிட்டோம், அவரை போய் பார்த்தோம். அதில் அவருக்கும் சந்தோஷம், எங்களுக்கும் ஒரு மன நிறைவு, மன மகிழ்ச்சி. அதனால் ஆன் பிஹாஃப் ஆஃப் எனக்கு பதிலாக நீங்கள் போயிட்டு வந்தீங்கிறதுக்கு அருமநாயகத்துக்கும் அவருக்கு ஒரு மன நிறைவு. அப்படி ஒரு கணினி ஆசிரியராக இருந்து இலக்கியத்தை பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய கொற்கை ஜூடின் அவர்கள் இங்கே வந்து பேசியது மிகவும் சால பொருந்தது.
இங்கே பேசுவதற்கு இது ஒரு அடித்தளம் அமைத்து கொடுக்கிறோம், பேசுவதற்கு ஆட்கள் வர வேண்டும் என்று மாரிமுத்து அவர்கள் சொன்னார்கள். இங்கே நம்முடைய கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய சிபிஐ மேலாளர், சிபிஐ மேலாளர்னா சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியானுடைய மேலாளர் அவர். என்ன, அவர் அந்த பேங்கில் ஒர்க் பண்ணி மேலாளர் வந்து பயமாக இருக்கும். சிபிஐ மேலாளர் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் மேலாளராக இருந்தவர். அவர் இலக்கிய ஆர்வம் உள்ளவர். தமிழ் இலக்கிய பேரவையில் வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறார். நம்முடைய மீட்டிங்க்கு ஏற்கனவே போன மீட்டிங் வந்திருக்கிறாரு. எனவே தொடர்ந்து அவர் வரக்கூடியவர். அவருக்கும் அருமநாயகத்துக்கும் நாம் தொடர்ந்து ஒரு பேசுவதற்கு உண்டான வாய்ப்பு கொடுத்தோமே ஆனால் அவர்களுக்கு நல்லதல்ல, நாம் கேட்டு தெரிந்து கொள்வதற்கு நல்லது, அவ்வளோதான். இல்லை, அது இப்போ இன்னைக்கு பேசினா நீங்கள் அது வேறு. கொற்கை ஜூனி. அதற்கு பிறகு நமது தாமோதரன் அவர்கள், அவர் சொன்னதை போல அவர் குரல் வளம் மிக்கவர். ஒலிபெருக்கி இல்லாமலேயே 7 தெருக்களுக்கு கேட்கக்கூடிய அளவிற்கு அவருடைய ஒலி மிகவும் பிரபல்யமாயிருக்கிறது என்றெல்லாம் சொன்னார். அவருடைய வரலாறையும் சொன்னார். இந்த மாதிரி மிகவும் கஷ்டப்பட்டு அவர் அந்த நேரத்தில் அவர் சில விஷயங்களை சமரசம் செய்து கொள்வதாக இருந்தால் சமரசம் செய்து கொண்டிருக்க முடியும். இருந்தாலும் அவர் பணி நீக்கம் செய்ததுக்கு பிறகு வள்ளுவர் சொல்கிறார், பெருக்கத்து வேண்டும் பணிவு, சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. எப்போ நீங்கள் பெரிய ஆளாக ஆயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு பணிவு வரணும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ரொம்ப தாழ்ந்து போயிட்டீங்க அப்படின்னாலும் கூட உங்களுடைய தன்மான உணர்வை விட்டுறக்கூடாது. அப்போ நீங்கள் உயர்ந்திருக்கிற மாதிரி உங்களுடைய ஆக்ஷன் இருக்கணும் அப்படிங்கிறார் வள்ளுவர். எனவே அதை அவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய பணி இல்லாவிட்டாலும் கூட சமூக சேவை என்ற முறையில் அந்த பனைமர விஷயங்கள், வள்ளுவர் பனைமரத்தை பற்றி சொல்கிறார். திணைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவர் அப்படிங்கிறார். பனை மரத்தையும் மூங்கிலையும் மட்டும்தான் வள்ளுவர் மரம் சம்பந்தமாக குரலில் சொல்லியிருக்கிறார். எனவே பனைத்துணை நன்றி செய்யணும், திணைத்துணை நன்றி செய்யணும், பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவர் அந்த மாதிரி பனைமரத்தினுடைய பயன்கள் அவ்வளவு விசாலமான பயன்கள். அதை அவர் தலைப்பாக பொறுப்பாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய சொல் இன்னும் வளமாக வாழ வேண்டும். அவர் தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நீக்கி ஓரளவு இப்பொழுது நல்ல முறையில் வந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அதையும் வள்ளுவர் சொல்கிறார், சொலல் வல்லன் சோர்விலான் அஞ்சான் அவனை இகழ்வல்லை யாருக்கும் அறியும். எனவே உங்களுடைய வல்லமையை, உங்களுடைய சொல் வளர்த்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு என்னுடைய சிறிய அறிவுரை, நீங்கள் அதை தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அறிமுக தேவைதான், ஆனாலும் கூட நம்மளை மட்டும் அதை ஒரு பிரதிப்படுத்தி சொல்கிறாங்களேன்னு நினைக்கக்கூடாது. அவ்வளோதான். அமைந்தான் கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும் அப்படிங்க வள்ளுவர். ஆனால் நம்மளை பற்றி சொல்லணும், அங்கே தெரியாது, வாசகம் தான். அந்த சப்பானி சொல்கிற மாதிரி எவன் சொல்லுதான் நான் தான் சொல்லிட்டாலே அந்த மாதிரி சில நேரங்களில் அது வந்து நம்மை பற்றி அறிமுகம் தேவைதான். ஆனாலும் கூட நம்மை பற்றி மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பதாக யாரும் நினைத்து விடக்கூடாது என்பதற்காக இதை சொன்னேன்.
வாழ்க உங்களுடைய நினைவுகள். இங்கே குரல் கொடுத்து பேசுவதற்கு நிறைய பேர் வந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்கிறீர்கள். நாங்களெல்லாம் குறிப்பு வைத்து பேசுகிறோம். குறிப்பே இல்லாமல் பேசக்கூடிய ஒரு வல்லர் உங்கள்கிட்ட இருக்கிறார், வல்லர் பத்மநாபன் அவர்கள். என்ன அவர்கள் தினசரி கூட ஒவ்வொரு மாதமும் கூட அவர் பேச சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு மாதமும் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பேச
ஒரு நிகழ்வு வேணும், உள்ள ஒரு நிகழ்வு வேணும்.
ஒரு நிகழ்வு தான் இல்லை, ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம்னாலும் ஒரு தலைப்பை கொடுத்து அவரை பேச சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருத்தட்டே திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்கோம்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கிருபானந்த வாரியார் சங்கரன் கோயிலில் ஆடி தவசத்தில் 7 நாள் பேசுவார். 7 நாளும் ஒரு கூட்டம் கூட குறையாமல் அப்படி கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் கேட்கணுங்கிற மாதிரி நினச்சிட்டோம்னு சொன்னால் ஒரே ஆள் பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை. அடுத்து ஜோக்கா சிரிங்க புத்தகத்தினுடைய ஆய்வு போட்டிருக்காங்க. மரியாதைக்குரிய மூக்குப்பெரி தேவதாசன் அவர்கள் அந்த ஆய்வை நடத்துவார்கள் என்று அழைப்புதலில் போடப்பட்டிருந்தது. இவர் 200 ஜோக்கு தான் எழுதியிருக்கிறார் தேவன். இவருக்கு போட்டி 600 ஜோக்கை எழுதிட்டு வந்து அவர் பூரா வாசிச்சிட்டார். நான் கூட நினச்சேன், என்னடா இது ஜோக்கா சிரிங்கன்னு சொல்கிற புத்தகத்தில் நான் 2-3 படித்து பார்த்தேன், அது சம்மந்தமாகவே அது இல்லையே. இவர் போட்டியாக 600 ஜோக்கு எழுதிட்டு வந்து இங்கே பூரான்னு சொல்லிட்டார். நீ மட்டும்தான் ஜோக்கு எழுதியோ, நான் 600 எழுதுவேன், எல்லா டைப்லையும் எழுதுவேன் அப்படிங்கிறதையும் காமிச்சிட்டார்.
என்னை விட இளமையா எழுதியிருக்காரு.
ஆமாம், இது இளமையா இல்லை அது அது ஆமாம், துள்ளும் இளமைன்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி எழுதி வந்திருந்தார் அவர். நான் சொன்னால வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போவாங்க, வாயை விட்டு எப்படி சிரிக்கிறதுன்னு கேட்டாங்க ஐயா. அது சில பேர் ஊமையாடு வாய்க்குள்ளே பொத்திக்கிட்டே சிரிப்பாங்க. அவங்க சிரிக்கிறது வெளியே தெரியாது, வாய் அசைவும் தெரியாது. நோய் விட்டு போகணும்னா வாய் விட்டு சிரிச்சாதான் அந்த அசைவுகள், உடம்புல உள்ள எல்லா அசைவுகளும் ஏற்படும். அப்போ அந்த அசைவுகளுடைய அந்த முறுக்கத்தினால நோய்கள் விட்டு போகுங்கிறதுக்காக வேண்டி தான் வாய் விட்டு சிரித்தால். வாய் விட்டு சிரிக்கலாம். வாய் விட்டு சிரிக்கும் போது அது நிறையா ஸ்ட்ரெஸ் நிறையா குறையும், மன அழுத்தங்கள் குறையும். இவர் நிறையா ஜோக் சொன்னாங்க. இந்த மாதிரி பட்டிமன்றத்தில் பற்றியெல்லாம் சொன்னாங்கல்ல, பட்டிமன்றங்கள்லாம் நம்ம கேட்கும்போது கலைஞர் பட்டிமன்றத்தில் ஒரு ட்ரிப்பு நான் கேட்டுகிட்டு இருக்கும்போது சொன்னார், கவிஞர்களையெல்லாம் கூப்பிடுறாரு கலைஞர். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையாக அழைக்கிறாரு. ஸோ கொத்தமங்கலம் சுப்பு அவர்களே வருக அப்படின்னு முடியரசுன்னு ஒருத்தர், அவரை கூப்பிடுறாரு கலைஞர். அன்பிற்கினிய முடியரசு அவர்களே வருக, சீக்கிரம் முடியரசு அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர். அந்த கவியரங்கத்தில் அவர் சொன்ன வார்த்தை. ஏன்னா இது இந்த மாதிரி தான் எப்படா முடிப்பாங்கன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் அப்படி தானே சொல்ல வேண்டியிருக்கேன். அதனால அவர் அப்படி சொன்ன, எனக்கு சீக்கிரம் முடியரசுன்னு சொல்லி என்ன சொல்லணும் போல் இருந்தோம்
எப்படியும் எனக்கு அந்த மாதிரி தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இல்ல இல்ல இல்ல, பொதுவா கூப்பிட்டு டைமுக்குள்ள முடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி இருக்கும். அதனால அவர் அந்த கூப்பிடும் போதே வாருங்கள் முடியரசு அவர்களே, சீக்கிரம் முடியரசு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அது மாதிரி அதே கலைஞர் வந்து ஒரு சங்கரன்கோயிலில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தார். அங்கே சேர்மனாக இருந்தவர் பழனிசாமி பிகாம். அவருடைய அந்த டைட்டிலை போட்டு தான் அவருடைய நோட்டீஸ் பூரா அடிச்சிருப்பாங்க. பழனிசாமி பிகாம், பழனிசாமி பிகாம்னு தான் எங்கே பார்த்தாலும் இருக்கும். சொன்னார். அதை பற்றி இப்போ சொல்லும்போது அந்த பிகாம் சேர்த்து சொன்னால் தான் அவருடைய டைட்டிலே தெரியுங்கிற மாதிரி. இவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, பின்னால் அவர் தான் சேர்மன், அவர் தான் கூட்டத்து தலைவர், அவர் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாரு. கலைஞர் உடனே பழனிசாமி பிகாம் அப்படின்னாரு. ஆனால் அது சமயோஜித புத்தி, பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு. அது மாதிரி நகைச்சுவையும் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டாக வரலாம். மாரிமுத்து பேசும்போது சொன்னார், அந்த மாதிரி இது வந்து சிந்திக்கக்கூடிய ஜோக்கு தானே ஒழிய சிரிச்சிட்டு போயிடுற மாதிரி உண்டான அளவிற்கு உண்டான ஜோக் இல்லை அப்படின்னு சொல்கிறார். வாஸ்தவம் தான். ஜோக்கு எப்படி இருக்கணும்னா நண்பர்களுக்குள்ள இருக்கும்போதே அப்படி தான் வள்ளுவர் சொல்றார். நகுதல் பொருட்டென்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று மிகுதிக்கண் இடித்தற் பொருட்டுங்கிறார். நீங்கள் கைதட்டி சிரிச்சிட்டு போகிறதுக்கு மட்டும் உங்களுடைய நட்பு இருக்கக்கூடாது. அவன் தவறு செஞ்சான்னா அதுக்கு மேலேயே நீ அவனை போய் சுட்டி காட்டி கண்டிக்கணும். அப்படின்னா அந்த நட்பினுடைய வலிமை அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். நகுதல் பொருட்டென்று நட்டல் மேற் சென்று மிகுதிக்கண் இடித்தற் பொருட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எனவே அந்த ஐயாவே சொன்னாங்க, சிந்தித்து சிரிக்கும். சில ஜோக்கெலாம் சொன்னோன்னே சிரிச்சிடலாம், சில ஜோக்கு சிந்தித்து சிரிக்கணுங்கிற சிந்திக்கக்கூடிய அளவுக்கு ஜோக்கு இருக்கு எழுதுறது அது ரொம்ப திறமை தான். எடுத்தோடனே படிச்சுட்டு சிரிக்கிறத விட அதை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா மாரிமுத்து சொன்ன மாதிரி அது ஒரு விழிப்புணர்வு ஏற்படக்கூடிய அளவிற்கும் அந்த ஜோக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற. எனவே அந்த ஜோக்கை ஆய்வு செய்த மரியாதைக்குரிய தேவதாசன் அவர்களுக்கும் அந்த ஜோக்கை புத்தகமாக வெளியிட்ட அண்ணன் தேவன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். அடுத்து குமிழ்முனை சைமன் லைப்ரரி, அவர் அந்த இருசக்கர வாகனத்தில் தங்களுடைய புத்தக சாலையை பிரபலப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதில் ஒரு வேண்டுகோள் என்னென்னா, நைட்டில் 8 to 10னா எங்களை மாதிரி ஆட்கள்லாம் நைட்டில் 8 to 10 வெளியே வர்றதே இல்லை. ஏன்னா அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். அது சனி ஞாயிறுலையோ அல்லது பகலில் 10 to 12ங்கிற மாதிரி ஒரு டைம் இருந்தால் கொஞ்சம் ஆஃப்டர் 60 அந்த மாதிரி உண்டானவங்கள்லாம் வந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கலாம். அதையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள் சைமன்ட்டு சொல்லி அதை பார்த்துக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே பேசினா அது சரியாக வராது. அதனால் கொடுத்துருக்கிற அந்த பணியை சிறப்பாக முடித்திருப்பதாக எண்ணுகிறேன். எனவே நாம் அனைவரும் நம்முடைய தோழர்களையும் அழைத்து வந்து இந்த கலை இலக்கிய பேரவை, தொடுவானம் கலை இலக்கிய பேரவையை சிறப்படைய செய்ய வேண்டும். கலை இலக்கிய பேரவை வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.